வணக்கம், நான் அமீஷ். நான் அங்கே ஸ்போர்ட்ஸ் அண்ட் சோஷியல் கிளப்புக்கு அங்கே போனேன். நான் இன்றைக்கு ஸ்போர்ட்ஸ் அண்ட் சோஷியல் கிளப்பில் நான் அங்கே டான்ஸிங்கும் சாங் ப்ராக்டிஸும் பிறகு ட்ராமா ரிஹர்சலும் அது செஞ்சேன். நான் அது மூன்று ரிஹர்சல் அது செஞ்சேன். நான் மூன்று ரிஹர்சல் வந்து நான் அங்கே ஹாலில் அங்கே சாங் ப்ராக்டிஸ் பண்ணான். பிறகு ஸ்போர்ட்ஸ் சோஷியல் கிளப் அது இருக்குது. அது நான் வந்து இதில் ஃபுல்லி லைசன்ஸ் பாரத்தில் போட்டிருக்குது. பிறகு இது நான் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி செஞ்ச நான். பிறகு ஹாலில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி நான் வீட்டுக்கு வந்த நான். நன்றி, வணக்கம்.